ரொம்ப நல்லவரா தெரியுது உங்களை பார்த்தா. நீங்க பேசுற பேச்சு, நீங்க நடந்துக்கிற விதம், நீங்க உபசரிக்கிற விதம், நீங்க புத்திசாலியா இருக்கீங்க, அறிவாளியா இருக்கீங்க, உலகத்தில் நடக்கிற விஷயம் பல விஷயம் தெரியுது, சோசியல் ஆக்டிவிஸ்ட் மாதிரி இருக்கீங்க. இப்போ போல நல்லவர்னு சொல்லிட்டாரு, நீங்களும் அதை நம்பிட்டீங்க. நீங்க நல்லவரா இருக்கலாமும் கெட்டவராகவும் இருக்கலாம். ஆனா அவர் நல்லவர்னு சொல்லிட்டாரு, அதை அப்படியே நீங்க ஏத்துக்கிறீங்க, யோசிக்கவே இல்லை, அப்படியே ஏத்துக்கிறீங்க. ஏன் அப்படியே ஏத்துக்கிறீங்க? இந்த உலகம் நல்லவனா இருக்கணும், புத்திசாலியா இருக்கணும், அறிவாளியா இருக்கணும், திறமசாலியா இருக்கணும்னு சொல்லுது. அதுதான் எதிர்பார்க்குது. இதுவும் உங்களுக்கு வெளியிருந்து கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான். இப்படி இருந்தா அந்த உலகம் ஏத்துக்கும், அப்படிதான் நம்ம இருக்கோம். ஆல்ரெடி வேற ஒருத்தர் சர்டிஃபை பண்ணிட்டாரு நம்மள, அப்ப யோசிக்கவே தேவையில்லையே. அதனால யோசிக்காம அப்படியே ஏத்துக்கிறீங்க. அதே ஆள் திரும்ப மறுநாள் என்னாச்சுன்னு தெரியல, யோசிச்சு பார்த்துட்டு சொல்றாரு, சாரி சார், நான் தப்பா சொல்லிட்டேன், நீங்க நல்லவர் கிடையாது, நீங்க கெட்டவர், நீங்க புத்திசாலி கிடையாது, நீங்க முட்டாள், உங்களுக்கு அறிவே கிடையாது. இப்ப நீங்க ஏத்துப்பீங்களா இதை? இப்பயும் நீங்க யோசிக்க மாட்டீங்க. ஏன் யோசிக்க மாட்டீங்க? அதை ஏத்துக்கவும் மாட்டீங்க, யோசிக்கவும் மாட்டீங்க, அவரை வெறுப்பீங்க, அதை ரிஜெக்ட் பண்ணுவீங்க, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுவீங்க. ஏன்? இந்த உலகத்துக்கு கோழையா, அறிவில்லாதவனா, முட்டாளா, சோம்பேறியா இருந்தா பிடிக்காது. ஏற்கனவே இந்த உலகம் எப்படி உங்களை விரும்புமோ அது மாதிரி ஒரு சர்டிஃபை பண்ணதுனால ஏத்துக்கிட்டீங்க. இப்ப உங்களுக்கு பிடிக்காத ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாரு, இப்ப உங்களால ஏத்துக்க முடியல. ரெண்டு இடத்துலயுமே நீங்க அறிவை பயன்படுத்தல. இதுதான் ஈகோ பண்ற வேலை.